ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? இப்போ வந்து நாம என்ன சாப்பிட போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னங்க பச்சை பச்சை பச்சையா இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து முசு முசுக்க தோசைங்க. இது வந்து குழந்தைக்கு இந்த சளி பிடிக்குது இல்லை, சளி இருமல்லாம் இருக்குது, அவங்களாம் வந்து இந்த தோசை வந்து அடிக்கடிக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எங்கள் வீட்டில் அதிகமாக செய்வோம். மாதத்தில் ஒரு தடவை கம்பல்சரி செய்வோம், செஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புழுங்கல் அரிசி இருக்குல்ல, புழுங்கல் அரிசி நல்லா ஊற வச்சு அதில் வந்து இட்லி மாவு போல் அரைச்சி அதை எப்படி செய்யலாம். இல்லை நார்மல் இட்லி மாவு கூட வாங்கி அதில் அரைச்சிட்டு அந்த மாவோட இந்த முசு முசுக்கை வந்து வேலி ஓரத்தில் கிடைக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் கூகுள் கூட சர்ச் பண்ணலாம். முசு முசுக்கைன்னு போட்டோம்னா வரும் நிறைய. அந்த இலையை வந்து பறிச்சு எடுத்துகிட்டு வந்து நல்லா அலசிட்டு, ஏன்னா அதில் வந்து இந்த இந்த புழு அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இலையை வந்து நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அது கூடவே கொஞ்சம் போல் ஜீரகம், கொஞ்சம் போல் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு வந்து தூள் பண்ணி போடுங்க. பூண்டு வந்து பிடிக்கிறவங்களுக்கு, அந்த பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு பூண்டையும் போட்டு அதை வந்து நல்லா போட்டு அரைச்சிட்டு அதை வந்து அந்த இட்லி மாவையும் இந்த அரைச்ச அந்த முசு முசுக்க அந்த இதையும் வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து போட்டு நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு நார்மல் தோசை சுடுற மாதிரியே நீங்கள் சுட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ நாம் இந்த தோசையை எப்படி சாப்பிட்டு சொல்லுவோம். ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் போல் சாப்பிட்டேன். இது வந்து நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? சாப்பிட்டு எப்படி சொல்கிறேன். இது ஒரு மருத்துவம்னு நினைக்காதீங்க. இது நார்மல் தோசை போல தான் இருக்குது. நார்மல் தோசை போல தான் வந்து இருக்குமே. இது வந்து நாம் வந்து பெருசாகயோ நம்ம முசு முசுக்க இது வந்து வேலி ஓரத்தில் கிடைக்குது, அந்த பொருள் எப்படி சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாதிரி இதெல்லாம் யோசிக்காதீங்க. உண்மையிலே நம்ம நார்மலாக முருங்கைக்கீரை எப்படி நம்ம போட்டு தோசை சுடுவோமோ அதே போல் தான். பழைய காலத்து ஆளுங்கெல்லாம் இதை நிறைய சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. உண்மையிலே நல்லாயிருக்கு. இது சூடாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறி போச்சு. நீங்கள் சூடாக இன்னும் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து தெரியணும்னா எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த இது வந்து இன்னும் என்னென்னலாம் தேவைன்றதை நீங்கள் கமெண்ட்டை சொன்னீங்கன்னா அது போல் வீடியோ நான் போடுவேன். ஓகேங்களா? எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.